ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா பச்சை பட்டாணியை வச்சு ஒரு ரெசிபி. பச்சை பட்டாணி ஸ்ப்ரவுட்ஸை வச்சு நம்ம ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பச்சை பட்டாணி நல்லா ஊற வச்சுக்கோங்க. காலையில் வெள்ளனே ஊற வச்சுட்டேன் நான். நைட்டு நான் வந்து இது மாதிரி துணியில் வந்து எடுத்து முளை கட்ட போகிறேன். துணி வந்து ஒரு காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பட்டாணியை தண்ணிலேருந்து எடுத்து அந்த துணியில் வச்சுட்டு முடிச்சு போடுங்க. இல்லைன்னா ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. கீழே இது மாதிரி ஒரு பிளேட் இல்லைன்னா பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வெளியில் லீக் ஆகும். நான் வந்து ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். இது வந்து முளை கட்டுறதுக்கு நம்ம இது மாதிரி ஒரு பாத்திரத்துக்குள்ளே அந்த முடிச்சு பகுதி வந்து அடியில் இருக்கிற மாதிரியும் அந்த பட்டாணி மேலே இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரீயாக முளை கட்டி வரும். பட்டாணி வந்து முளை கட்டுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் பட்டாணி நல்லா ஊற வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பட்டாணி நல்லா ஊறி இருக்கோ அப்போ தான் உங்களுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் நல்லா வரும் உங்களுக்கு. அதனால் நான் வந்து காலையில் வெள்ளனே ஊற வச்சுட்டு நைட்டு இது மாதிரி துணியில் கட்டி வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து முளை கட்டலை. அன்றைக்கி நெக்ஸ்ட் டே நைட்டு வந்து நான் வந்து இது எடுத்து பார்க்குறேன். இது மாதிரி நல்லா முளை கட்டி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இது மாதிரி கொஞ்சம் காஞ்ச பட்டாணி, அதே மாதிரி காஞ்ச கொண்டைக்கடலை, அது எல்லாமே முளை கட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். குட்டி குட்டி பயிர் எல்லாமே உங்களுக்கு டக்குன்னு முளை கட்டிடும். இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கக்கூடிய பயிர் வகைகள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு மணி நேரம் எடுத்துக்கும், அவ்வளோதான். இதை நான் இப்போ ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு ஒரு கவர் போட்டு மூடி வச்சுட்டேன். கவர் போட்டிங்கன்னா உள்ளே தண்ணி சேராது. ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது எப்போதுமே இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாமே நான் செய்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் வந்து செஞ்சு ரெடியாக வச்சுப்பேன். ஸோ இப்போ நம்ம சாட் மசாலா செய்கிறதுக்கு இந்த ஸ்ப்ரவுட்ஸை எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன் குக்கரில். அந்த பட்டாணியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்தால் போதும். ரொம்ப குழைய வேகக்கூடாது. நமக்கு கடிச்சு மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் பட்டாணி. ஸோ அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதனால் பட்டாணியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றியே வேக வைங்க. அப்போ தான் வெந்து வரும். இதை தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து மஸ்ட்டு, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தென் ஃப்ளேவருக்கு உங்களுக்கு கருவேப்பிலை, கருவேப்பிலையில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு தெரியும். அதனால் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சாட் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு எடுத்திருக்கேன். So chaat masala compulsory friends. நான் எடுத்திருக்க பட்டாணிக்கு ஒரு ஸ்பூன் சாட் மசாலா கரெக்டாக இருந்தது. ஸோ இதை நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சாரி ஜீரகமும் கருவேப்பிலையும் போட்டிங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாமே நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த பட்டாணியில் இருக்க தண்ணியை நம்ம வந்து எடுத்துருவோம். இந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த தண்ணியை எடுத்துகிட்டு இந்த தண்ணியில் உப்பு போட்டு குடித்தாலும் ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா இதை நம்ம ஒரு ரெசிபி மாதிரி செய்ய போகிறோம் லாஸ்ட்டாக. இப்போ அந்த பட்டாணியை கடாயில் சேர்த்துக்கலாம். கடாயில் சேர்த்தாச்சு. இந்த பட்டாணியோட என்ன ரெடி இன்க்ரீடியண்ட்டை நம்ம வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக முளை கட்டியிருக்கு, எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு. ஒரு சிலர் வேக வேக வைக்கும்போது அந்த தோல் ஃபுல்லாக உறிஞ்சி வர மாதிரி வேக வைப்பாங்க. அது மாதிரி வேக வைக்காதீங்க. அது பட்டாணி முழுசு முழுசாக இருக்கணும்.
நமக்கு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த பட்டாணியோட சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறிடுங்க. அந்த மசாலாவும் பட்டாணி வெங்காயம் எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக வைங்க. பச்சையாக நம்ம வெங்காயம் இதில் சேர்க்குறோமே, பச்சை வாடை வருமா, அந்த பச்சை டேஸ்ட் இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். கண்டிப்பாக வராது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இதில் அந்த பச்சை ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் நமக்கு பீச்சில் எல்லாம் மசாலா சுண்டல் வாங்கி சாப்பிடுவீங்க இல்லையா, ஸோ அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டு உங்களுக்கு இந்த ரெசிபியில் கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் எண்ணெயில் நீங்கள் வெங்காயம் வதக்காமல் இந்த மாதிரி பட்டாணியோடு சேர்த்து வதக்குங்க, நல்லா வெந்து வரும். இதில் இப்போ அந்த இழுத்து வச்ச தண்ணியிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்க்குறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் அந்த மசாலா, அந்த பட்டாணி, வெங்காயம் எல்லாம் உங்களுக்கு ஒன்றா மிக்ஸ் ஆகியிருக்கும். ஸோ அந்த மசாலா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு ஸ்பூன் தண்ணியும் வந்து நான் சேர்க்குறேன். ஸோ இதை திரும்ப ஒரு நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு லாஸ்ட்டு வரைக்கும் வேக வைங்க. இந்த ஸ்ப்ரவுட்ஸ் பட்டாணியில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது friends. Vitamin C, vitamin K, அப்புறம் வந்து ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும், உங்களுக்கு சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். பாருங்கள், ஒரு பட்டாணி கூட உடஞ்சி வரல, எல்லாமே முழுசாக இருக்குது, நல்லா வெந்தும் வந்திருக்கு. அந்த ஸ்ப்ரவுட்ஸும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கூட உடையவே இல்லை, முளை கட்டியிருக்கிறது கொஞ்சம் கூட உடையவே இல்லை. எவ்வளோ அழகாக பிசு பிசுப்பாக இல்லாமல் உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அது மாதிரி கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் கருவேப்பிலையை வச்சு நான் வந்து கார்னிஷிங் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கடாயில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த மசாலாவும் நமக்கு வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த தண்ணியும் வந்து அதில் ஊற்றி நம்ம ஒரு கொதி விட்டு எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பு வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. சப்போஸ் எனக்கு இந்த அளவுக்குலாம் பேஷன்ஸ் இல்லை அப்படின்னா அந்த தண்ணியில் டைரெக்டாக உப்பு போட்டு சூடாக இருக்கும்போது குடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணிக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, ஆல்ரெடி நான் பட்டாணி வேக வைக்கும்போது உப்பு போட்டு தான் கொஞ்சம் வேக வச்சேன். அதனால் ஆல்ரெடி அந்த தண்ணியிலையும் கொஞ்சம் உப்பு இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். தென் கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டிருக்கேன் பச்சையாக. உங்களுக்கு ஜீரகத்துக்கு பதிலாக சோம்பு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே இந்த தண்ணியோட கலர மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. இது உங்களுக்கு சூப்பாக குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு இது மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தண்ணி சூடாக இருக்கும்போதே ஜஸ்ட்டு அந்த சாட் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு அப்படியே கலந்து குடிச்சிருங்க. ஸோ இப்போ கருவேப்பிலை நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன், பச்சையாக போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி போடும்போது இதில் இருக்க ஃப்ளேவர் எல்லாமே அதில் கொதித்து வரும்போது நல்லா இறங்கிரும். தண்ணி நமக்கு ஆல்ரெடி சூடாக தான் இருக்குது. இதில் நான் அந்த பச்சையாக கருவேப்பிலையை போட்டு கொதிச்சு எடுக்கும்போது அந்த ஜீரகமும் நல்லா வெந்திருக்கும், கருவேப்பிலையும் நல்லா நமக்கு வெந்திருக்கும். அதில் ரொம்ப வேக வைக்கணும்னு இல்லை, அந்த ஒரு கொதி வந்ததும் இது மாதிரி கடாயை நல்லா வந்து குலுக்கி விட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த மசாலா எல்லாமே அந்த தண்ணியில் சேர்ந்துருக்கும். அதை அப்படியே நம்ம வந்து கிளாஸ்க்கு மாற்றி குடிச்சிட வேண்டியதான். ஸோ அதை குடிச்சிட்டு டேஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருக்கும். டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்ப்ரவுட்ஸ் பட்டாணி சாட் மசாலா உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சா மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற videos நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூப் இது மாதிரியும் நீங்கள் செஞ்சு குடிங்க. இல்லை அப்படின்னா தண்ணி வடித்ததுமே உப்பு போட்டு குடிச்சிருங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி கொடுத்து பழக்குங்க. நீங்கள் அவிச்சு வேக வைக்கிற தண்ணி எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி சிம்பிளாக ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க எல்லாருமே விரும்பி கொடுப்பாங்க, எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ மறக்காமல் இந்த ஹெல்த்தி ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.